ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இங்கே பாருங்க சூரியன் எப்படி பளிச்சுன்னு இருக்காரு பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னம்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை சந்தை வந்து திருச்சி தம்பலம், திருச்சி தம்பலத்தில் செவ்வாய்க்கிழமை சந்தை தான் இன்னைக்கு. நம்ம போய் சந்தையில் போய் சில ஜாமான்லாம் வாங்கிட்டு வர போகிறோம். சரி வாங்க, செவ்வாய்க்கிழமை சந்தை எப்படிலாம் இருக்குது, என்னென்னலாம் விற்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. யாராவது நம்ம சேனல் புதுசாக பாருங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். இந்த மாதிரி சுற்றிலும் பச்சை பச்சைன்னு நடுவில் வந்து ஒரு வீடு, கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு. அதில் வந்து இங்கே பாருங்கள் பம்பு செட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பம்பு செட்டு, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சன்லைட்டு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிளைமேட்லாம் உங்களுக்கு பிடிக்குமான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க போகலாம். கல்லை கொடுங்க. எவ்வளோ கல்லை?
ஒரு படி முப்பது, ரெண்டு படி ஐம்பது.
ரெண்டு படி கொடுங்க.
அம்மா அம்மா
வெங்காயம் எவ்வளோ அண்ணா? ரெண்டு கிலோ கொடுங்க. இதான் வந்து திருச்சம்பளத்தோட சந்தைன்னு நிறைய இருட்டாக ஆக தான் எல்லாமே வருவாங்க. நாம் கொஞ்சம் வெளிச்சத்தோட சரி வீடியோ வந்து குவாலிட்டி இருக்காது அப்படின்றக்காக சீக்கிரம் வந்தாச்சு. எதுக்குன்னா மெயினாக வந்து தக்காளி வெங்காயம் தானே வீட்டுக்கு, எதுக்கு எடுத்தாலும் தக்காளி வெங்காயம் தானே. எல்லா காய்கறியும் வாங்கியாச்சு. நம்ம பேராவூரணி போனப்போ வாங்கினோம்ல, இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு காய்கறி வாங்கினோம். இப்போ வெங்காயம் வெளியே வாங்கியாச்சு. இப்போ தக்காளி வாங்கணும். வாங்க போய் வாங்குவோம். பூண்டு தட்டு எவ்வளோ? ரெண்டுமேவா?
அதனால தான்.
ஏ நல்லா அமுங்கிறத கொல கொலன்னு எடுக்கக்கூடாது. அப்புறம் அது ஆ அமுங்காமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி. அது வேண்டாம், அது ரெட்டையாக இருக்குது. அது ஏன்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அப்புறம் லேட் ஆகுதா இல்லையா?
தர்ணிஸ் நீ பாட்டுக்கு எடுத்து போட்டுட்டு இருக்க. தர்ணிஸ் நல்லா சுற்றி பாரு தர்ணிஸ். தர்ணிஸ் வந்து வீடியோ எடுக்கிறேன்ட்டு எடுக்கிறான். என்னை பையன் தூக்க விட்டுட்டான். இப்போ வந்து நம்ம லைனாக ஒவ்வொன்றா வந்து வாங்கிட்டு போகிறோம். தக்காளி வாங்கியாச்சு, வெங்காயம் வாங்கியாச்சு, பூண்டு வாங்கணும்.
உருளைக்கிழங்கு.
ஒன்றும்
பாருங்க தர்ணிஸ் வந்து லேஸாக லேஸ். இங்கே பாருங்க சோப்பு, சோப்பு தூள், வத்தல் பாக்கெட்லாம் இருக்குது.
நான் இதில் ஒன்றா எடுத்துக்கிறேன்.
எடு, அது டப்பா மேலே படுக்காதடா, உடஞ்சிரும்.
எட்டலை எனக்கு.
இது எதுக்கு? இது ரெண்டும் சரி, ரசம் வைக்கல, ரசபூரியாக சாப்பிட. இது எதுக்கு?
ஸ்நாக்ஸ் ஸ்கூலுக்கு உப்பு மிளகா போட்டுக்கிறேன்.
ஆமாம், உனக்கு சனாக்ஸே இல்லை.
அம்மா வா, அடிச்சு தரா.
இங்கே பாருங்க மாங்காய் வத்தல். ஆ அடிச்சிட்டு போறாரா? யாரு?
அவடா
குட்டி பாப்பால, அதான் தொட்டுட்டு போற. இது எவ்வளோ?
இது எப்படி வாவ் படுத்த வாங்க.
இங்கே பாருங்க, இப்போ ஒரு ஆள் பைய தூக்கிட்டு வந்தேன், இப்போ ரெண்டு பேரும் தூக்கிட்டு வரேன்னு பிடிச்சிட்டு வராங்க.
வெயிட்டு தாங்க முடியல.
முருங்கைக்காய் வாங்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு.
கீழே வை, கீழே வை.
சரி வாங்க பார்ப்போம்.
சும்மா ஆட்டி ஆட்டின்னு போகுது.
இந்த பீட்ரூட் எவ்வளோ?
கீழே கீழே வைங்க. நான் டிரைவர். லல் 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 லல்.
பாப்பா போய் உட்காருன்னு சொன்னேன். காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் இருந்தீங்கன்னா அடிச்சு விடுவேனா? வீட்டில் இருந்து தூங்கி தொலைனாலும் தொலைய மாட்டேங்கிற.
இந்தாங்க, இந்த இந்த பீட்ரூட் எடுத்து உள்ளே போடுங்க ரெண்டு பேரும். இந்த வெளியில் வந்தோம்னா இந்த முறம், கூடை, பாய், அப்புறம் விசிறி மட்டெல்லாம் வாங்கலாம். இதான் சந்தை. சந்தைக்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா வந்து பணியாரம் சுட்டு விற்பாங்க. இனிப்பு பணியாரம், வெள்ளை பணியாரம். அதுதான் இப்போ வாங்க போகிறோம். வாங்க, பணியாரம் இருபது ரூபாய்க்கு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இருபது ரூபாய்க்கு பணியாரம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
நாலு நாலு எட்டு.
வாங்க போய் விளக்கேற்றுவோம். அப்படியே வந்து திருச்சமத்தில் வந்து பூவும் வாங்கிட்டு வந்தாச்சு. பூ வாங்கிட்டு வந்து எல்லா சாமி படத்துக்கு போட்டு நேற்று செவ்வாய்க்கிழமைனால விளக்கும் ஏற்றியாச்சு. பாருங்க நம்ம எவ்வளோ வெளிச்சமாக இருக்கையில் வந்து போயிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டிருச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.